நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 19, 2025 கும்பராசிக்கான இன்றைய ராசி பலன். கும்பம் சனி பகவானுடைய ஒரு அற்புதமான ஒரு வீடு. கும்பத்திலே அத்தனை உலக ரகசியங்களும் அடங்கி இருக்கிறது. 9 நவக்கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே மிக மிக மெதுவாக இயங்கக்கூடிய ஒரு கிரகம். எல்லா கிரகங்களுமே 12 வருடங்களுக்குள்ள, குறிப்பாக ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு வருடத்துக்குள்ள சூரியனை சுற்றி வந்துடும். ஆனால் சனி பகவான் மட்டும் சூரியனை சுற்றி வர கிட்டத்தட்ட 30 வருஷம் எடுத்துக்கிறாரு. ஸோ அப்போ அதனுடைய இயல்பு கும்பத்துக்கு இருக்கும். நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க, பொறுமையாக செயல்படக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க, ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. இதுவரை கும்பராசிக்காரங்களுக்கு தங்களுடைய பொறுமை, நிதானம், குழப்பம், முடிவெடுக்க முடியாத தன்மையினால் உங்களுக்கு இருந்த அவப்பெயர் எல்லாமே இன்றைக்கி நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ நிச்சயமாக எந்த ஒரு வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீங்க, பல நாட்களாக இந்த துறைக்கு நான் போகணும், இந்த துறைக்கு நான் போய் அதன் மூலமாக பொருள் நல்லா ஈட்டணும் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கவங்களுக்கு முடிவெடுப்பதில் டக்குன்னு சில வாய்ப்புகள் ஏற்பட்டு புதிய புதிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகி நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இலக்குக்கு உங்களால் நிச்சயமாக போக முடியும். இரண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கிறனால தனவரவு உயரும். எதிர்பாராத விதமாக உங்களுடைய பணவரவு நிச்சயமாக உண்டு. தந்தையின் மூலமான செலவுகளுக்கு உங்களுக்கு பணம் நிச்சயமாக கிடைக்கும். தாயின் மூலமான ஆதரவு உங்களுக்கு உண்டு. நான்காம் இடத்துல குரு இருப்பதனால சுபகாரிய விஷயங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இதுவரைக்கும் திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நிச்சயமாக இன்னைக்கு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகிறது. குறிப்பாக திருமணஞ்சேரிக்கு போயிட்டு வாங்க. குறிப்பாக சுக்கிர வழிபாடு செய்யுங்க. நான்காம் இடத்துல குரு இருப்பதனால திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவது உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகிறது. அடுத்ததாக இரண்டில் ராகு இருக்கிறதுனால சில பேருக்கு பேச்சில் குளறுபாடுகள் ஏற்படும். பேசும்போது நம்முடைய என்ன சொல்ல வரும் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாத சூழல்லாம் உங்களுக்கு உண்டு. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு அது எப்படி தீர்க்கலாம், குழப்பத்திலிருந்து எப்படி வெளிப்படலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. இரண்டில் சூரியன் இருப்பதனால சில பேருக்கு கண்ணில் சில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண் உறுத்தல், கண்ணை தூசி போடுறது, சில பேருக்கு கண் புரை போன்ற விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுறதுன்னு சொல்லிட்டு கண்ணை சுற்றி சுற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது. குறிப்பாக வெல்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்க, அதிகமான ஒளி கண்களில் படக்கூடிய துறையில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஐந்தில் செவ்வாய் இருக்கிறது. ஓகே, ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் புத்திரஸ்தானத்தை குறிக்கப் போகிறது, குழந்தை பாவத்தை குறிக்கப் போகிறது. ஸோ பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள், ஆண் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய அத்தனை தாய் தகப்பன்களும் உங்களுடைய குழந்தைகள் இன்றைக்கி உங்கள் மனசுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது ஒரு கோபதாபத்தை ஏதாவது செஞ்சிச்சு அப்படின்னா பொறுமையாக இருங்க, ரொம்ப கண்டிக்காதீங்க. குழந்தை தானே, வளர வளர தன்னுடைய தவறு அதை உணர்ந்துக்கும். ஸோ கண்டிப்பு தேவை தான், ஆனால் கடுமையாக தண்டிச்சிடாதீங்க. ஏன்னா 5இல் செவ்வாய் இருக்கும் பொழுது குழந்தைக்கும் நமக்கும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படுங்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கும்பராசிக்காரர்கள் தன்னுடைய தாய் தந்தையரை சண்டை போடக்கூடாது. ஏன்னா 5ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு சூழ்நிலை மூலமாக கோபதாபத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. உங்களோட ராசிக்கு 10இல் சந்திரன் நீச்சமாக இருப்பதனால திரவ தொழில்கள், காய்கறிகள், பழ வியாபாரம், பால் வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நாள் ஒரு அமோகமான ஒரு நாள். கலைத்துறை இருப்பவர்களுக்கும் இன்று நாள் ஒரு அமோகமான ஒரு நாள். இந்த ராசிக்கு 8இல் கேது இருப்பதனால சில பேருக்கு பாம்புகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கனவுல பாம்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் உஷாராக இருங்க. குறிப்பாக அருகில் இருக்கக்கூடிய நாகதோஷ கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. ராகுகேது கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வாங்க. நன்றி.